ரொம்ப சுவையான vendakkai pachadi எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். tirunelveli சைடில் நடக்கிற கல்யாண வீட்டில் இந்த வெண்டைக்காய் பச்சடியை கண்டிப்பாக போடுவாங்க. ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுக்கிறோம். கொஞ்சம் வெந்நீரில் ஊற வச்சுக்கோங்க. அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கினதை போட்டு வதக்கிக்க போகிறோம். ரெண்டு சின்ன பச்சை மிளகா நீல வாக்கில் நறுக்கினது அதையும் சேர்த்து வெங்காயத்து கூட வதக்கிக்க போகிறோம். நீல வாக்கில் வெட்டின ரெண்டு தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது கூட சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. நல்ல பிஞ்சு வெண்டைக்காய் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி ஒரு பெரிய சைஸ் கப்புக்கு வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி இல்லாதனால கொஞ்சம் அடி பிடிக்கும். ஸோ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்றலை. குக்கர் மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்க போகிறோம். ரெண்டு விசில் கரெக்டாக இருக்கும். நிறைய விசில் வச்சா ரொம்ப குழஞ்சிரும். ஸோ ரெண்டு விசிலில் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வெந்திருக்கு வெண்டைக்காய், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா நசிஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணிக்க போகிறோம். ஒரு சின்ன கப் துருகிய தேங்காய், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா மை போல் அரைச்சிக்கணும். இந்த பதத்துக்கு வேக வச்சுருந்த வெண்டைக்காயில் இந்த மசாலாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த vendakkai pachadi. நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். புளி, தக்காளி, இந்த குழம்பு மிளகாய் தூள் இதெல்லாம் சேரும்போது வெண்டைக்காயோட ரொம்ப சுவையாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சோண்டு சாப் பண்ண கொத்தமல்லி தழை அதையும் நல்லா ஆட் பண்ணிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அருமையான vendakkai pachadi ரெடி ஆயிடுச்சு. இது திருநெல்வேலியில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இதை கல்யாண வீட்டில் செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கடுகு, உளுந்த பருப்பு, சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரே ஒரு வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு வத்தல் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை. ஃபைனலாக வெண்டைக்காய் பச்சடியில் தாளித்து விட்டால் மணக்க மணக்க சுவையான vendakkai pachadi ரெடி.